வணக்கம் வணக்கம். இப்போ இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் முன்னாடி வந்து தங்கம் எல்லாம் படித்தோம். இப்போ வேற உலோகங்கள். இது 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 இதனோட பெயர், இது என்ன உலோகம், இது இதெல்லாம் என்ன உலோகம் அப்படின்னு படிக்கலாம். இது ரெண்டும். இப்போ இது சொல்லி, இது உ லோ, இரு இரு, லோ லோ க இங் க இல், உலோகங்கள். இப்போ இது இது என்ன? இது சாமி சாமி பெல் அடிப்பாங்க இது. அப்புறம் இது தட்டு. இப்போ இதுவும் இதுவும் ஒன்றா? இதுவும் இதுவும் வேற. இது தங்கம். இப்போ இதனோட இந்த இந்த உலோகத்தோட பெயர் எழுதலாமா? இதோட பெயர், உலோகத்தோட பெயர் எழுதலாம். பி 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 இத் த த லை லை. Very good. ஓ, இது வந்து புள்ளி நல்லாவே நல்லாவே தலை பித்தளை பித்தளை. இதோ இந்த உலோகத்தோட பெயர் வந்து பித்தளை பித்தளை. சரி, அடுத்தது இது இது என்ன? இது விளக்கு. ஆ ஆ வெள்ளி வெள்ளி விளக்கு. விளக்கு. இது இது என்ன? இது இது என்ன? கால் கொலுசு. கொலுசு போடுவோம் இல்லையா? இது இது எல்லாமே அதே மாதிரி இங்கே இருக்கு பாரு. இது மோதிரம். இப்போ இந்த உலோகத்துக்கு பெயர் எழுதலாமா? வே வே இங்கே இருக்கு. வே எல் லி லி வெள்ளி. Very good. சொல்லு இப்போ உலோகங்கள். வேணாம் வேணாம், உலோகங்கள். இது என்ன? இது இது என்ன? இது பித்தளை பித்தளை. இது என்ன? இது இது வெள்ளி வெள்ளி. Thank you.